வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம பார்க்க போறது மல்மல் காட்டன் சாரி தான். சாரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய சாரீஸ் இருக்கு, வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோல நீங்க பார்க்கறது காட்டன் சாரி. இது மல்மல் காட்டன் சாரி. இந்த சாரில நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்கு. இது 92/80 கவுண்ட் சாரி. இந்த சாரியில வந்து புது சாரீஸ் நிறைய டிசைன் வந்திருக்குது. அது பழைய சாரியும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது ஒரு சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து காட்டன் சாரி தான். இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெயிட்லெஸ்ஸான ஒரு சாரி, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு சாரி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் கூட நீங்க பண்ணிக்க முடியும். இந்த சாரில நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்கிறதுனால நீங்க ரொம்ப நிறைய சாரி வாங்க முடியும். ஒர்க்கிங் உமனா இருக்கும்போது கண்டிப்பா நீங்க நிறைய சாரி கட்டணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு சாரி வித் பிளவுஸோட வருது. அதுவும் 550 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும் போது யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அதனால நீங்க இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க ரெகுலரா சாரி மட்டும் தான் கட்டுவீங்க, நான் வேற எந்த ட்ரெஸ்ஸும் போட மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஏற்ற ஒரு சாரி தான். நீங்க இந்த சாரியை சம்மர்ல தான் கட்டிக்கணும்னு அவசியம் கிடையாது. இது காட்டன் சாரிங்கிறதுனால நீங்க எந்த அக்கேஷனுக்கும் நீங்க கட்டிக்கலாம். எந்த வெயில் காலத்துலயும் நீங்க கட்டிக்க முடியும். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு சாரி. முக்கியமா இந்த சாரி வெயிட்டே இருக்காது, ரொம்ப லேசா தான் இருக்கும். இதோட வெயிட் வந்து மேக்சிமம் 450 கிராம்ல இருந்து 480 கிராமுக்குள்ளதான் இருக்கும். இது காட்டன் சாரி அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். நீங்க எப்பவுமே சாரி கட்டிட்டு இருக்கனாலும் உங்களுக்கு எரிச்சல் அந்த மாதிரி வெயிட்டா இருக்கு அந்த மாதிரிங்கிற பிரச்சனை வராது. அதே மாதிரி அலசும் போது கஷ்டமா இருக்கு, தூக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனையும் வராது. ஏன்னா லைட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம மழை காலத்துல துணி துவைச்சு போட்டா காட்டன் துணி காயவே காயாது. அந்த மாதிரி டைம்ல இந்த சாரிலாம் வந்து நீங்க வீட்டுக்குள்ள போட்டுட்டு ஃபேனை விட்டு போட்டாலே ரொம்ப சீக்கிரமா காய்ஞ்சிரும். ஏன்னா இது வந்து ரொம்ப தின்னு அப்படிங்கிறதுனால தண்ணியும் சீக்கிரமா எவாபரேட் ஆயிரும். அதுக்காகவும் நீங்க இந்த சாரியை தாராளமா பயன்படுத்தலாம். நம்ம வீட்டுல பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி டிசைனும் இருக்கு. டீனேஜர்ஸ்க்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரியான டிசைனும் இருக்கு. அதனால இது எல்லா ஏஜ்ல உள்ள பீப்புளும் கட்டிக்க மாதிரியான ஒரு சாரி தான். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க இந்த சாரி ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா சாரி உங்களுக்கு வரும்போது கண்டிப்பா ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குது, அப்படி இல்லை ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆயிருக்குது, அந்த மாதிரி இல்லை டோட்டலி கலர் சேஞ்சாக வந்திருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கு தான் வீடியோ எடுத்து வச்சுக்க சொல்லுவோம். வீடியோ எடுக்காம இருந்து நீங்க ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான் ரீப்ளேஸ் பண்றதுக்கு. அதனால எப்பவுமே வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரிக்கு வந்து ஸ்டார்ச் போட்டும் நீங்க யூஸ் பண்ணலாம், போடாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க வீட்டுல ரெகுலரா கட்டுறீங்கன்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, நீங்க வெளியில போறீங்க அப்படின்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீட்டா காய வச்சு அயன் பண்ணி எடுத்து போட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த இப்போ வந்து நம்ம ஒரு சாரீ வாங்குறோம் அப்படிங்கிறதுனால அதுக்கு யாருக்கெல்லாம் பயன் பெறும் அப்படின்னா ஒரு நெசவாளிக்கு பயன் பெறுது, என்னைய மாதிரி குட்டி குட்டியாட்டு சேல் பண்றவங்களுக்கு பயன் பெறுது, அதே மாதிரி இது மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறவங்களுக்கும் பயன் பெறுது. இந்த மாதிரி ஒரு சாரீ நீங்க வாங்குறதுனால எத்தனையோ பேருக்கு உங்களால ஹெல்ப் பண்ண முடியும். அதனால முடிஞ்ச இந்த சாரியை வாங்கிக்கோங்க. இந்த சாரீ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க உடனுக்குடன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பு லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நமக்கு எவ்வளவு சாரீஸ் இருக்கு, என்ன மாதிரி மெட்டீரியல் எல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எங்க கம்மியா இருக்கோ அங்கே உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வித் பிளவுஸ் தான் வரும்னு சொன்னேன். அந்த பிளவுஸ் வந்து ரன்னிங்ல இருக்கும். நீங்க அதை அப்புறமா பாருங்க. இப்போ இதுல வந்து ஒருத்தங்களுக்கு மாடலா கட்டி போட்டிருக்கிறதுனால தான் உங்களுக்கு பிளவுஸ் காட்டல. ஆனா ஆக்சுவலா இதுக்கு பிளவுஸ் உண்டு. பிளவுஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல எவ்வளவு சாரீ இருக்குதோ அவ்வளோ சாரீ இப்போ அவைலபிளா தான் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, இதோட கம்மியா கிடைக்குது, எனக்கு தெரியலப்பா இதோட கம்மியா எங்க கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கம்மியா கிடைச்சதுன்னா எனக்கு கூட நீங்க வாங்கி தாங்க, கண்டிப்பா நானும் எடுத்து சேல் பண்றேன். ஏன்னா சிலர் சும்மா சொல்றாங்களா இல்ல உண்மையா சொல்றாங்களா எனக்கு தெரியாது. ஆனா நான் கூகுள்ல ஃபுல்லா சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் என்னோட ஆர்டரை எனக்கு ஆர்டர் போடுறதுக்கான போஸ்ட் நான் வந்து குரூப்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எனக்கு இது குவாலிட்டி நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும். நீங்க வந்து மைண்ட்ல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இதே மாதிரி குவாலிட்டியில வரணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா அது வராது. அந்தந்த சாரியோட ப்ரைஸு தகுந்த மாதிரி என்ன ரேட்டு வருதோ அந்த ரேட்ல தான் உங்களுக்கு அந்த அதோட குவாலிட்டி பெட்டர் குவாலிட்டியா இல்லை மோசமான குவாலிட்டி அப்படின்னு தெரியும். சில சாரீ வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயே சூப்பரான சாரியாக இருக்கும், குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து நிறைய பேர் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஒரு ஃபோட்டோல பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோல இருக்க மாதிரியே கேட்பாங்க. ஃபோட்டோல லைட்டிங் இருக்கும், ஸ்பெஷல் லைட் எல்லாமே போட்டு எடுக்கிறதுனால, ஃபில்டர் போட்டு எடுக்கிறதுனால ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம அப்படி பண்றது கிடையாது. இன்னொரு விஷயத்தையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு சிலர் மட்டும் என்ன பண்றாங்கன்னா, உங்களை விட கம்மி ப்ரைஸ்ல கிடைக்குது, நீங்க ஏன் இவ்வளோ விலை விற்கிறீங்க அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு எங்கேயா கம்மியா கிடைக்குதுன்னா எனக்கும் வாங்கி கொடுங்க. கண்டிப்பா எனக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த சாரியோட ரேட்டு நான் போடுறது ரொம்ப ரீசனபிளான ரேட்டு, அது எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து இன்னொன்னு பெரிய பெரிய பொட்டிக்கு பெரிய பெரிய கடையில வச்சிருக்கவ தான் குவாலிட்டியானது, என்னைய மாதிரி பண்றவங்களோடது குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா எங்களாலையும் குவாலிட்டியா கொடுக்க முடியும். அதுக்கு காரணம் என்னன்னா, நான் எங்கனைய மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸை பண்றவங்க வீட்டுல இருந்து பண்றதுனால எங்களுக்கு ஜிஎஸ்டி, கடை வாடகை, ஒர்க்கருக்கு சம்பளம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா இங்க முழுக்க முழுக்க நாங்க தான் எங்க ஒர்க்கை பார்ப்போம். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மியா கொடுக்க முடியாது. சேம் குவாலிட்டி நீங்க பெரிய கடையில போய் எடுக்கிற அதே குவாலிட்டி எங்களால கொடுக்க முடியாது. அதுல அதே குவாலிட்டியை கம்மி ப்ரைஸ்ல எங்களால கொடுக்க முடியறதுக்கு காரணம் இதுதான். இது நிறைய பேருக்கு புரிஞ்சுக்கணும். ஏன்னா சிலர் வந்து நீங்க சின்னதா பண்றீங்க, வீட்டுல இருந்து பண்றீங்க, அதனால குவாலிட்டி இருக்காது அந்த மாதிரி 1-2 பேர் சொல்றாங்க. அது அப்படி கிடையாது. எங்ககிட்டயும் அதே same quality, same product, same manufacture கிட்ட இருந்தே வரும். அதை நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்குமே ரொம்ப நன்றி, வணக்கம்.